ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் கலாக்காய் சொல்லித்தரேன், ஊறுகாய். இந்த கலாக்காய் வந்து இப்போது வந்து விநாயகர் சதுர்த்தி இந்த சீசன் இந்த மாதிரி மாதத்தில் தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற்றுல கூட தோட்டச்செடியில் போடலாம். நாங்கள் போடலை, ஆனால் நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து 1/4 கிலோ பக்கம் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் பெருங்காயம். உப்பு ருசிக்கு ஏற்ப. உப்பு எப்போவுமே பார்த்து போட்டுக்கோங்க, வேணும்னா அதிகம் போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும், அதான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து நல்லா புகஞ்சி வரணும், நல்லா சூடு வரணும். அப்போ தான் கடுகு போடணும். இப்போ வந்து இது கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரியணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நெல்லிக்காயில் எப்படி விட்டமின் சி இருக்கோ அது மாதிரி இருக்குது. காயங்கள்லாம் நல்லா ஆறும் அப்படிங்கிற ஒரு இது. எங்கள் ஆற்றுல நிறையா காய்க்கும். இப்போ எல்லாம் கடையில் வாங்குகிறோம் ஆர்கானிக். அப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் வராது. நீங்கள் பாருங்கள், நிறையா மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு கலாக்காய். இப்படி தான் கலர் கலராக இருக்கும். கலர் ஃபுட் சாப்பிடுங்கிறா அதை வந்து மக்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறோம். இதுதான் கலர் ஃபுட். இதில் வந்து குட்டி குட்டியாக சுண்டைக்காயில் இருக்கிற மாதிரி குச்சி இருக்கும். அந்த குச்சியை நீக்கிட்டு நல்லா 3 தடவை அலம்பி ஊற வச்சு துளி கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் ஒரே நாளில் கெட்டு போயிடும். தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சு ஃபேனில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் இதை வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ மெல்லமாக இந்த காயை போட்டுருவோம். இதில் வந்து குட்டி குட்டி சீடு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி காய் வந்து நல்லா வதங்கிடுது. அந்த கலாக்காய் வதங்கிடுது. இதில் வந்து நான் எடுத்து வச்ச ஸ்பைசஸ், உப்பு, காரம், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இது வந்து இப்படியே இந்த சூட்லேயே, இது வந்து சூட்லேயே ரூம் டெம்பரேச்சர் வரணும். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இந்த கலாக்காய் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் அம்மா மாமா வந்து வெஸ்ட் மாம்பலம், அங்கே வந்து தோட்டம் பின்னாடி வந்து நிறையா தோட்டம் வச்சுருப்பா. அதில் வந்து நெல்லிக்காய் காய்க்கும், அப்படியே குட்டி நெல்லிக்காய் சீடோடு இருக்கும். அது அப்படியே வதக்கி ஊறுகாய் போடுவேன். நான் வந்து 14 இயர்ஸ்லேருந்து இந்த Kalakai ஊறுகாய் போட்டுருக்கேன். நல்லா போடுவேன், நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்தேன்னா ஒன்ஸ் ஒரு தரம் பண்ணேன்னா இது சீசனுக்கு தேடி வாங்குவோம் நம்ம, அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதெல்லாம் வந்து வருஷக்கணக்கில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறது. இப்போ கிடைக்கிற போது, சீசன் கிடைக்கிற போது வாங்கி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இப்போ கிடச்சிது. என்னோடய ஒரு பிரதர் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தார். அதனால் உங்களுக்கு இதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து நான் பண்ணேன்னா ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வாசனை வரும். என்ன ஊறுகாய் போட்டியா அப்படின்னு கேட்பா. கலாக்காய் ஊறுகாய் அவ்வளோ நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். எனக்கு இங்கே ஃபீல் ஆகுது. நீங்களும் போட்டு பாருங்கள். போட்டு ஒரு பாட்டில்லையோ ஜாடியிலையோ எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிபி இருக்கிறவாளுக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக, உப்பு காரம் எண்ணெயெல்லாம் கம்மி பண்ணணும். ரெண்டு ரெண்டு பண்ண முடியாது, அதனால சும்மா டேஸ்ட்டுக்கு மட்டும் கொடுங்க. மீதியெல்லாம் நீங்கள் நார்மலாக இருக்கிறவா எல்லாமே சாப்பிடலாம். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக வந்து ஒரு சீடு இருக்கும். அந்த சீடை நம்ம முதல்ல எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே வதக்கிட்டு நம்ம சாப்பிடும்போது அந்த கொட்டை வந்து முழுங்கிடாமல் பார்த்து எடுத்துக்கணும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அந்த கொட்டையை எடுத்துகிட்டு கொடுத்துருங்க, அவ்வளோதான். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறுன உடனே ஸ்டோர் பண்ணுறதை காமிக்கிறேன். நம்மளோட கலாக்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுது. எவ்வளோ பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மெத்தடில் நான் சொன்ன கொடுத்ததை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வரும். பண்ணாதவா பண்ணுங்கள், பண்ணுறவாளுக்கு ஓகே, எல்லாமே தெரிஞ்சவாளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து எல்லாம் நான் சொன்ன மாதிரி மருத்துவ குணங்கள் உள்ளது. மல்டிபர்பஸாக எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சீசனில் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ நான் போட்ட இந்த ஊறுகாய் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறமா ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.